இன்றைக்கு வரைக்கும் வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க சமூகத்தில் அந்த அவர் பையனுடைய ப்ராப்ளம்லாம் கூட இவர் பெர்சனலாக ஃபேமிலி சைட்லேருந்துலாம் கூட பேசியிருக்காரு அந்த ஃபேமிலிக்குள்ளேயே பேசி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுற வேலையெல்லாம் கூட பேசியிருந்தார் கமல் அண்ட் ரஜினி இந்த காம்பினேஷனில் வேல்ஸில் பண்ணுற ஒரு பெரிய ப்ராஜெக்ட் படமான் பண்ணுவோம் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கட்டும் லைஃப்பில் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணுறாங்க சார் எல்லாருக்கும் பரதாஜாவே ஆரம்ப காலத்தில் திருப்பி படம் பண்ணுவோம் பிளான்லாம் பண்ணாங்க ரொம்ப நாளைக்கு எல்லோரும் போய் தானே வச்சு தானே ஏகப்பட்ட பிரச்சனைன்னு போச்சு பட் அதே மாரி அவர் பண்ணி ஒரு பெரிய சக்ஸஸ் கொடுத்தார் இப்போ இந்த படம் கூலி ஒரு பெரிய ஹிட் பண்ண பிறகு எல்லா அப்டேட்டும் எல்லா சேனல்லையும் எல்லார் சம்மந்தப்பட்ட அப்டேட்டும் வந்துருச்சு ஆனால் ஒரு அப்டேட் மட்டும் வரல கூலின்னு ஒரு படம் போயிட்டு இருக்கு அதை பற்றி ஏன்னா ஒரு டிராப் கூட வர மாட்டேங்குதுன்னு கேட்குறாங்க கூலி படம் ஆல்மோஸ்ட் நைன்டி படம் முடிஞ்சிச்சு இன்னொரு பத்து படம் தான் பேலன்ஸ் அதை முடிச்சுட்டு ப்ரமோஷனுக்கு கடக்கடை கடான்னு இறங்கி வாங்க அது வரைக்கும் தேவையில்லாத ஹைப் கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க திட்டமிட்டே தான் அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க படப்பிடிப்பு ரொம்ப வேகமாக ஜருவாக நடந்துகிட்டு இருக்கு இப்போது சென்னையில் ஒரு படப்பிடிப்பு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு ஸ்ருதிகாசன் இவங்களெல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க பார்த்துருக்கீங்களா நீங்கள் இப்போ இல்லை அது வந்து அந்த படம் கிடையாது அந்த படம் கிடையாது அது வேற ஒரு படத்துக்காக இருக்காங்க நீங்கள் லோகேஷ் கந்தராஜ் இவர் பண்ணுறீங்களா ஆமாம் அது தாய்லாந்தில் பண்ணுறாங்க தாய்லாந்தில் ஒரு போர்ஷன் பண்ணாங்க அதை முடிச்சுட்டு வந்திருக்காங்க இப்போ இங்கே பண்ண போகிறாங்க ஸ்ருதிகாசன வச்சு இப்போ நீங்கள் சொல்கிற படத்தினுடைய வேற படம் இந்த லோகேஷ் கடற்கரை படம் கிடையாது அப்படியா இந்த படத்தில் ஸ்ருதி காசன் தான் எல்லோரும் எதிர்பார்த்துட்ருக்காங்க திடீர்னு ரஜினி படத்துக்குள்ளே கொண்டு வரதுக்கு காரணம் இல்லை ரஜினி படம்னா ஒரு ஆர்டிஸ்ட்டு கமலஹாசனுடைய பொண்ணை தாண்டி இன்றைக்கி அவங்க வந்து நல்ல ஒரு ஆர்டிஸ்டா அன்றைக்கி டெவலப் ஆகிட்டு வராங்க படத்துக்கு அவங்க வந்து தேவைப்படுற ஒரு விஷயமா இருந்திருக்கு ரெண்டாவது லோகேஷ் லோகேஷும் ஸ்ருதி நல்ல ஒரு நண்பர்கள் தான் படத்தில் அவங்க இருக்கணும்னு நினைக்கிறாங்க அதனால் பயன்படுத்தியிருந்தாரு படத்தில் வந்து ரஜினியை எப்படி பார்க்கலாம் எல்லோரும் அதான் சொல்லிட்டாங்க ஆளாக ஒரு சொல்கிறாங்க பாஷா மாதிரி வர்றாரு தளபதி மாதிரி வர்றாருன்றாங்க பழைய லுக்கில் வந்துட்டார் திரும்பவும் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு கண்டிப்பாக லோகேஷ்க்கு இவருடைய பல்ஸ் தெரியும் அதை கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டார் அந்த ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்குது உங்களுக்கு இருக்குது எனக்கும் இருக்குது ஒரு பெரிய ஸ்டார் பட்டாளமே அந்த படத்தில் இருக்குது அநேகமாக அடுத்த மாதத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு அப்டேட் அந்த படத்தை பற்றி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இப்போ இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா மேல் அப்படின்னாங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜையை நோக்கி போகுது அங்கே வந்து ஒரு பெரிய லைனாக லீவ்லாம் இருக்குது அதை நோக்கி போகுதுன்னு சொல்கிறாங்க எது தான் சம்மருக்கு இந்த படம் இந்த சம்மருக்கு இந்த படம் கொண்டு வர்றதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போ இன்றைக்கி என்னென்னா அந்த பிஸ்னஸ் தான் ஒரு பெரிய இதாக இருக்குது ஆல்மோஸ்ட் இந்த படம் ஓடிடி பிஸ்னஸ் பெரிய அளவில் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த சம்மருக்கு கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய நண்பரை போய் பார்த்தார் பார்த்தீங்களா நண்பரை போய் பார்த்துட்டாரு பார்த்த உடனே எல்லாரும் திரும்பவும் வழக்கம் போல் தியானம் பண்ணுங்கள் அதில் திரும்பவும் வந்துட்டார் இல்லை அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மன அமைதிக்காக பண்ணுறாரு நீங்கள் வந்து அவர் இன்றைக்கி நேற்று பண்ணுறல ஆரம்ப காலத்துலேருந்து பண்ணுறாரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயத்தில் ஈடுபாட்டிருக்கும் இப்போ இவர் அந்த வயசு வருது இல்லையா ஒரு பக்குவம் வாழ்க்கை எல்லாத்தையும் பார்த்துட்டாரு இந்த நேரத்தில் அமைதி தியானம் ஆன்மீகம் அப்படிங்கிற போகிறது அவங்களுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும் அது ஆரம்பத்தில் அதுக்காகவே ஒரு படம் எடுத்தார் பாபான்னு ஒரு படமே எடுத்து அந்த பாபாவினுடைய பெருமைகள்லாம் சொன்னார் இல்லையா அப்போ அவருக்கு இந்த அந்த ஒரு ஏஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனால் அந்த ஆன்மீக நோய் தானே போகும் மனசு ஆன்மீகம் அமைதி அந்த மாதிரி போகுது அதனால அந்த விஷயத்தை நான் நான் பெற்ற இன்பத்தை எல்லாருக்கும் சொல்லுவோம் அப்படிங்கிறதுக்காக அவர் சொல்லியிருக்கிறார் மோகன் பாபு அவர் ஆரம்பத்துலேருந்தே அவரும் ரஜினியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு நம்ம கரெக்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று ஒரே ஃபேமிலி ஒன்று சேர்ந்துடலாங்கிற அளவுக்குலாம் இருந்தது சொல்கிறாங்க ஒன்று சார் ரெண்டு பேரும் ஒரே ஃபிலிம் இன்ஸ்டியூட் சேம்பரில் படித்தவங்க திரைப்பட கல்லூரியில் சென்னை சீல் திரைப்பட கல்லூரியில் ஒன்றா படித்தவங்க ஒன்றா வாய்ப்புகள் தேடி சென்னை விதிகளில் அலைஞ்சவங்க ஆரம்ப காலத்துலேருந்து இதே மாதிரி நெருங்கிய நண்பர்கள் அதனால் வந்து ஒரு காலத்தில் இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்பு தொடர் அதனால் அந்தது அப்படி ரெண்டு பேரும் மெயின் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க மோகன் பாபு மேலே அதிகமாக விமர்சனங்கள் வந்தால் கூட இவருக்கு ஒரு நல்ல ஒரு வெல்விஷராக நல்ல ஒரு குட் ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க ஏன்னா வந்து அவர் பிரச்சனை வந்தால் கூட ரஜினி சார் வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க ரஜினியோட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர் ஒரு காலத்தில் வந்து ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை கொடுத்துக்கலான்ற அளவுக்கு வந்து பட்டியெல்லாம் இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் சில காரணங்களால் மாறிச்சுன்னு சொன்னாங்க ஆமாம் அவன் ரெண்டு பேரும் ஒரே நான் இருக்கணும் ஒரே இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க ஒரே வாய்ப்புகள் தெரியும் ஆரம்ப அடிமட்டத்துலேருந்து மேலே வந்தவங்க ரெண்டு பேரும் அப்படிங்கும் போது ரெண்டு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆரம்ப ஆளுமே நிறைய படங்கள் நமக்கே தெரியும் அங்கேருந்து வாங்கி இங்கே பண்ணுவார் அவர் படத்தை அவர் படத்தை இங்கே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு இன்றைக்கி வரைக்கும் அந்த இதை ஃபாலோ பண்ணுறாங்க சமூகத்தில் அந்த அவர் பையனுடைய ப்ராப்ளம்லாம் கூட இவர் பிரச்சனைலாம் ஃபேமிலி சைடில் இருந்தெல்லாம் கூட பேசியிருப்பார் அந்த ஃபேமிலிக்குள்ளேயே பேசி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணுற வேலையெல்லாம் கூட பேசியிருப்பார் இப்போ ரஜினி சார் இந்த படம் வந்து கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சுன்னு சொல்கிறீங்க ஆனால் ஜெயிலர் டூ பற்றி ப்ரொமோவோடு நிறுத்திட்டாங்களே தவிர ப்ரோமோக்கப்புறமா அப்புறமா இந்த படப்பிடிப்பு பற்றி எதுவுமே வரல சார் படத்தினுடைய ஸ்கிரிப்ட் ஒர்க் போயிட்டுருக்கு கிட்டத்தட்ட படத்தினுடைய அவருடைய பேங்களூரில் படத்துடைய ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்கு முடிஞ்ச பிறகு இந்த படம் முடிஞ்ச பிறகு ஆரம்பிக்கிறாங்க வரிசையாக இந்த படம் ஏன்னா மார்ச்சில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க கேரளாவிலேருந்து ஷூட் ஸ்டார்ட் ஆக போகுதுன்றதான் சொல்லிட்டு இருந்தாங்க பிளானிங்க ஜெயிலர் வந்து சாரி கூலி வந்து இந்த மாதத்தினுடைய மார்ச் எண்டோட படம் முடியுது அதை முடிஞ்சிட்டு மார்ச் எண்டுக்குள்ளே அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு இப்போ இந்த ஜெயிலர் டூ முழுவதுமாக டப்பிங்கே முடிச்சுட்டு போகலாமா இல்லை அந்த படம் ஆரம்பித்தப்ப டப்பிங் பண்ணலாமாங்கிற ஒரு ஆசையத்தனில் இருக்குது படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது ரொம்ப வேகமாக நடந்துட்டு ஆல்மோஸ்ட் ஜெயிலர் வந்து ரஜினி சார் கம்மிட் பண்ணிட்டாரு அடுத்த ஒரு பெரிய படம் ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி திரும்ப சொல்லிகிட்டு இருக்காங்க ரஜினி சார் வந்து இதை விட ரெண்டு படத்தோட இன்னும் பெரிய படம் பண்ணுன்ற மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காருலாம் சொல்கிற உண்மை தான் நிறைய லைனப் இருக்குது நிறையா பேர்கிட்ட கதை கேட்குறாங்க நிறையா மாரி சிவராஜ் ஒரு லைன் லைனப்பில் இருக்கிறாரு நிறைய ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது நிறைய பேர் லைனில் கதை சொல்லிகிட்டு இருக்காங்க ஒன்றும் யாருமே இது வரைக்கும் அஃபீஷியலா இல்லை மாரி செல்வராஜ் மட்டும் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு பேசி ஒரு ஒரு இதில் வச்சுருக்கிறாங்க ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல பட் அது அன்னியமாக அது மாரி செல்வராஜ் ஒரு சேர்ந்து பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதான் வேல்ஸ் இன்டர்நேஷ்னலில் அவரை வச்சு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணலாம்னு அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்ததெல்லாம் சொல்கிறாங்களா சார் இல்ல அதான் சொல்லலே பெரிய லைனப் இருக்கு மாரி செல்வராஜ் இந்த மாதிரியான பெரிய லைனப் இருக்கு மணிரத்னம் கூட சேர்ந்து பண்ணலாமான்ற ஒரு பிளான் இருக்கு மணிரத்னம் கமலஹாசன் அந்த வேல்ஸ் ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப நாள் கழிச்சு நினைவு அழைக்கிற பிறகு ரெண்டு லெஜெண்டாக வச்சு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது எல்லாமே பேச்சுவார்த்தைகளை இருக்குது கால நேரங்கள் வர்றப்ப வாய்ப்புகள் அமையும் நீங்கள் சொன்ன மாதிரி மணிரத்னம் சாரோட பேரும் அடிப்படுது அப்படின்ற ஆமாம் இருக்கு அந்த பேச்சுவார்த்தை மணிரத்னம் கமல் அண்ட் ரஜினி இந்த காம்பினேஷனில் வேல்ஸில் பண்ணுற ஒரு பெரிய ப்ராஜெக்ட் படமான் பண்ணுவோம் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டாக இருக்கட்டும் லைஃப்பில் அப்படின்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணுறாங்க இது எல்லாமே ஆரம்பங்குன்றது பேச்சுவார்த்தைகளாக தான் இருக்குது இன்னும் வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல ஆனால் அவங்க வேல்ஸ் நினச்சா பண்ணிடுவாங்க ஏன்னா அவங்களுக்கு அந்த எல்லா பேக்கிரமும் பேக்கப்பும் இருக்குது அதெல்லாம் வந்து ஃபியூச்சரில் வர வர தான் செய்திகள் ஒன்றும் வெளியில் வர ஆரம்பிக்கும் எல்லாமே பேச்சுவார்த்தைகள் இருக்குது ஏன்னா அப்பப்போ சொல்கிறாங்க மணி சார் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ண போகிறாரு இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாரும் பண்ணாத ப்ராஜெக்ட்டு அதான் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பண்ணுற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் இருக்குது அப்படிங்களா அதனால தான் அது அவ்வளோ சைலண்ட்டாக அடிக்கடி சைலண்டாக வச்சிருக்கிறாங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பட் இது வரைக்கும் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணல ஆனால் ரெண்டு பேருக்குமே சேர்ந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது வேல்ச்சு அதை பண்ணணும்னு நினைக்கிறாங்க அதுக்கு உண்டான எல்லா பேச்சுவார்த்தைகளும் ஃபஸ்ட்டு முதல் கட்டமாக நடந்திருக்கு அப்படி நடந்தாலும் இந்த வருஷத்தினுடைய எண்டில் தான் அது ஏன்னா கமல் சாரை வந்து நாயகனில் இவர் காட்டினதுக்கப்புறமா கமல் சாரோடைய கலரே மாறிச்சு அதே மாதிரி தளபதியில் வந்து மணிரத்னம் சார் இவரை காட்டினோடனே ரஜினி சாரோட கலர் ரெண்டு பேருமே தனித்துவமாக தெரிஞ்சாங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம் ஆனால் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மணிரத்னம் டேரக்ஷனில் ஒரு படம் பண்ணாங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு பிளாக் ஃபர்ஸ்ட் படமாக இருக்கும் பயல்ஸுக்கு அது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் படமாக இருக்கும் பட் அது எந்த அளவுக்கு மூவ் ஆகி அடுத்தடுத்த லெவலுக்கு போக போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்றதுக்கு ஒரே ஒரு ஆள் இருந்தார் அவர் பாலச்சந்தர் அவர் ஆல்மோஸ்ட் பேர் இவர் இவரு அவங்க ரெண்டு பேரும் மெயின்டைன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவரு இருக்கு மனித தனத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க இவங்க ரெண்டு பேரையும் வச்சு மேட்ச் பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கு என் ரெண்டு பேருக்கும் எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற இவரு பெரிய டைரக்டராக இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த இடத்தை இவர் வந்து ஃபில் பண்ணி கொண்டு போவார் எல்லாமே கரெக்டாக இருக்கு பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் மூவ் ஆகி போகுது அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய இனிமேல் காலங்களில் தான் தெரியும் ஏன்னா நெல்சனை கேட்டாலும் சொல்றாரு லோகேஷ் கனகராஜ் கேட்டாலும் சொல்றாரு எந்த டைரக்டர் கேட்டாலும் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு படத்தை எனக்கு ரொம்ப நாள் ஆசைங்க அது பண்ண வேற மாதிரி இருக்கும் ஸ்கிரிப்ட் கூட ரெடியா இருக்குது அடிக்கடி நான் ரஜினி சார் எல்லாம் பேசுவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தேன் எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை இருக்கு எல்லாருக்கும் பரதராஜாவே ஆரம்ப காலத்துல நிறுப்பி ஒரு படம் பண்ணுவோம் பிளான்லாம் பண்ணாங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் சொல்றது பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு ஒரு படம் பண்ணுவோம்னு அவரே ட்ரை பண்ணாரு கடைசியில் முடியாமல் போச்சு அது மாதிரி பலரும் ட்ரை பண்ணாங்க பல சின்ன ட்ரை பண்ணா திருப்பி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது டே டூ பல விஷயங்கள் விஷயங்கள்னால அதை படங்கள்லாம் பண்ண முடியாமல் போச்சு இப்போ இவங்க ஒரு முயற்சி பண்ணுறாங்க பட் அதை அடுத்தடுத்து அப்டேட்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இப்போ இந்த படத்துடைய ட்ரெய்லர் ஒன்று வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று வந்தது அதுக்கப்புறமா இந்த படத்துடைய ஃபுல் சிங்கிள் ஒன்று வரப்போகுது ஏன்னா சின்னதாக தானே ஒரு விட்டு விட்டாங்க ஒரு சிங்கிள் வந்து ரெடி ஆகிடுச்சு அனிருத் வந்து ரெடி பண்ணிட்டாரு கிட்டத்தட்ட அதுவும் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க உண்மை இல்லை இந்த படத்தை முழுவதுமாக முடிச்ச பிறகுதான் அவங்க ப்ரொமோஷனுக்கு இறங்குவாங்க அதுக்கு பிறகு வேறு எந்த இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அநேகமாக நெக்ஸ்ட் மந்த்து ஒரு மிடில் ஏதாவது ஒரு அப்டேட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா அதனால ஏன் கேட்குறேன் அப்படின்னா ஜெயிலர் டூ வந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய ஹைப் ஆயிடுச்சு பயங்கர ஹைப் ஆயிடுச்சு எல்லாரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது கூலி இவர் நடுவில் புகுந்து வந்து பார்த்திங்கன்னா அவங்க பக்கம் எல்லாரும் எழுதிட்டு போயிட்டார் ரஜினி ஃபேன்ஸ் எல்லாருமே அதனாலதான் கேட்குறேன் இல்ல ஜெயிலர் டூய விட வந்து கூலியில்தான் அவங்களுக்கு வந்து வந்து ஒரு ஒரு மாஸ் இருந்துச்சு இதுல வந்து கரெக்டாக ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தான் ஒரு க்ளோஸ் இருப்பார் ஆனால் கூலியில் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும் அவருடைய அந்த ஸ்டைலு அந்த டைலாக்கு அந்த வாக்கிங் அந்த கண்ணாடி அந்த கோல்டு அப்படின்னா அது ஒரு வேற மாதிரி இருக்கும் பட் அது மறந்ததுனால அது கொஞ்சம் பெருசாக தெரியுது அடுத்து கூலியுடைய அப்டேட் வர்றப்போ அதுதான் தூக்கி அடிச்சுட்டு போகும் ஜெயிலர் டூ வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எந்த பெருசா டாக்கே இல்லை ஆமாம் இவருடைய பெரிசை என்னன்னா எந்த படம் வந்தாலும் அதுதான் முன்னாடி போயிடும் அப்படிங்கும்போது கூலி அவங்க ப்ரொமோஷன் ஆரம்பிக்கிறப்ப கூலியினுடைய வேகத்தை மட்டும் பாருங்கள் எந்த மாதிரி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள் அதனால வந்து அடுத்த மாதம் ஒரு ஏதோ அப்டேட் வர்றதுக்காக ஒரு வாய்ப்புகள் இருக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம் ஸோ அப்போ எல்லாரும் சொல்றது மாதிரி நீங்களும் சொல்றீங்க கூலி வந்து பத்தி பார்த்தவங்களாம் நிறைய பேர் சொல்ற விஷயம் மாதிரி ரஜினி சார் படத்தில் ரஜினி ஒரு பெரிய ட்வீட்டா இருக்கும் கூலி அதுல வந்து ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ போடாமல் நடிச்சிருக்காரு கொஞ்சம் டைம் எடுத்தும் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இல்ல லோகேஷை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டோம் அவர் என்ன ஆக்சன் பிளாக் எப்படி பண்ணுவார் அப்படின்னு இவர் ஆல்ரெடி ஒரு ஆக்சன் ஹீரோ அப்படிங்கும் போது எப்படி இருக்கும் கற்பனை செஞ்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு புதுசாக இருக்கும் அணிதூத்து தெரியும் நமக்கு சொல்ல வேணாம் இவருக்கு தனியாக அவர் கீபோர்ட் வச்சிருக்காரு தனியாக இவருக்குன்னு வாசிப்பாரு இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறப்ப ஒரு பெரிய ஒரு ட்ரீட்டாக இருக்கும் கண்டிப்பாக ரசிகர்களை வந்து கண்டிப்பாக அதை வந்து மிஸ் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன் சரி அப்போ வந்து இவர் ஒரு கூலி படம் வந்து கொடுத்துட்டாருன்னு நீங்க சொன்ன மாதிரி பிளாக் பஸ்ட் ஆகிடுச்சுன்னா இப்போ அடுத்த மிகப்பெரிய வெயிட்டை தூக்கிட்டு வந்து நெல்சன் முதுகுல வைக்கிற ஆயிரும்ல சார் நெல்சன் ஏற்கனவே ஒரு இதுல தானே வந்திருக்கிறாரு அவருக்கு ஆல்ரெடி ஒரு சின்ன ஒரு வெயிட்லாம் வந்திருக்கிறாரு ஜெயிலர்னு ஒரு பெரிய ஹிட் கொடுத்துட்டு வர்றாரு ஜெயிலருக்கு முன்னாடி நெல்சன் நெய்லருக்கு பிறகு நெல்சன் இப்போ ஜெயிலர் டூக்கு பிறகு நெல்சன் எப்படி இருப்பாருங்கிறது நம்ம வந்து கேள்விக்குறியா இருக்கு ஜெயிலர் ஆரம்பிக்கிறப்ப என்ன நடந்துச்சு ஆல்ரெடி எடுத்த படம் போகல அவர் தூக்கிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு ஏகப்பட்ட குளிச்சினர் போச்சு பட் அதே மாரி அவர் பண்ணி ஒரு பெரிய சக்சஸ் கொடுத்தார் இப்போ இந்த படம் கூலி ஒரு பெரிய ஹிட் பண்ண பிறகு ஆல்ரெடி ஜெயிலர் அண்ட் கூலி இந்த ரெண்டு ரெண்டு கிட்டையும் வந்து இவர் வந்து பேலன்ஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கும்போது அதுக்கு ஒர்க்கு கண்டிப்பாக பண்ணிருப்பேன் அந்த ஜெயிலர் டூவும் பார்த்தோமே பல்சை இருந்தாரு அதாவது நெல்சன் வந்து இவருடைய பல்சை பிடிச்சிட்டார் இவருக்கு எந்த லிமிட்ல வேலை வாங்கணும் எந்த இங்க வச்சா ஆடியன்ஸ் கை தட்டு வாங்கணும் அந்த பல்சை பிடிச்சார் கே எஸ் ரவிக்குமார் அப்படி சுரேஷ் கிருஷ்ணா வந்து அந்த ரஜினிய பல்சை பிடிச்சி வச்சிருந்தாங்க அந்த பல்சை வந்து நெல்சன் கரெக்டாக பிடிச்சிட்டார் அதை வந்து மிஸ் ஆகாம பண்ணிட்டு இருக்காரு கண்டிப்பாக அதை மேட்ச் பண்ணிடுவாரு ஓ தான் கொஞ்சம் டைம் அதிகமாக கேட்டாருன்னு சொன்னாங்களே ஒரு ஒன் இயரு டைமில் ஒன் இயருங்கிறதுலாம் டைம் கிடையாது ஏன்னா வேகமாக முடிக்கணுங்கிற இதெல்லாம் இருக்காங்க கூலி முடிஞ்ச உடனே வந்து அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சுடுங்க சொன்ன மாதிரி ஏப்ரல் மேயில கூட அந்த படத்தினுடைய ஷூட்டிங்கே கிளம்பிடுவாங்க அதனால் வந்து டிலே பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ஆனால் ஜெயிலர் ஒன்னு டூ ரெண்டு கதையும் சேர்ந்து தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்குது கண்டிப்பாக அந்த படத்தினுடைய கண்டினியூஷன் தான் இந்த படம் அதில் மாற்றக்கிறது கிடையாது அந்த படத்தினுடைய கண்டினியூஷன் தான் பட் ஆனால் வந்து வேறு ஒரு ஸ்கிரிப் ஸ்கிரிம் வேறு மாதிரி பண்ணியிருப்பார் இப்போ அந்த படத்தில் பார்த்தா ஒரு ஆர்டிஸ்டில் ரிப்பீட்டட் வர வரமாட்டாங்க வேறு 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 ஒரு ஜோனர்களில் படம் பண்ணுவாங்க பட் அதோட கண்டினியூஷன் தான் அந்த படம் அப்போ ஜெயிலர் ஒன்றில் இருக்கிற யாராவது ஒருத்தர் ஒரு சீன் வந்த கூட தேட்டரில் விஷயம் பிறகுமோ கண்டிப்பாக இருக்கும் கண்டிப்பாக இருக்கும் அதனால என்ன பண்ணுறாங்க இந்த படத்தை அப்படி வந்துடக்கூடாது வேற ஒரு அது வந்து ரிப்பீட்டட் ஆகிற மாதிரி வந்துடும் இப்போ கேரளாவில்னா உங்களுக்கு முதல்ல இந்த படத்தில் மோகனால் யூஸ் பண்ணுவோம் இந்த படத்தில் மம்மூட்டி யூஸ் பண்ணுவோம் இப்போ அந்த படத்தில் வந்து இவரை யூஸ் பண்ணுவோம் இந்த படத்தில் வந்து சித்தாகார்ஜனாக யூஸ் பண்ணுவோம் அப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அதுவே ரிப்பீட்டடாக வந்தோம்னா அந்த சீனியர் ரிப்பீட் ஆகிற மாதிரி ஆயிரும் அதில் கொஞ்சம் சேஞ்சஸ் காட்டணுங்கிறக்காக சில வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க பட்டு எதா இருந்தாலும் நெல்சன் நெல்சன் வந்து ஒரு ரஜினி அந்த பல்சை பிடிச்சிட்டார் கண்டிப்பாக செஞ்சுருப்பார் எந்த மீட்டரில் வச்சா ரஜினி ரசிகர்கள் எப்படி வந்தா எந்த ஷார்ட் வச்சா தியேட்டர் பறக்கும் அப்படிங்கிறத பிடிச்சிட்டாரு கண்டிப்பாக அதை வந்து பண்ணிடுவாரு ஸோ அப்போ கண்டிப்பா கூலிக்கும் ஜெயிலர் ஜெயலலிதும் எது ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கறதுக்குள்ளதை ரெண்டுமே மிகப்பெரிய ஒரு ஆகிறதுக்கு உண்டான சாத்திய கூறுகள் அந்த நம்ம ப்ரொமோட் அந்த இதெல்லாம் பார்க்குறப்ப டீசர் பார்க்கறப்ப தெரியுது ரெண்டு பேர் மேலேயுமே ரெண்டு டிராக்டர் மேலேயுமே பெரிய பெரிய நம்பிக்கை இருக்கு ரெண்டு பேருமே அதே மாதிரி பேட்டன்ல படங்கள் கொடுத்து சக்ஸஸ் ஆன இந்த படத்துக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்கனவே ஹிட்டு கொடுத்த நடிகர்கள்லாம் அடுத்தடுத்த படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தடுமாறிக்கிட்டே வர்றாங்க ஆனால் இவர் மட்டும் எப்படி ப்ராஜெக்ட்டை கரெக்டாக செட் பண்ணி அடுத்தடுத்து ஹிட்டு கொடுத்து எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எத்தனை டேரக்டரை பார்த்துருப்பாரு அப்டேட் ஆகிடுவார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவரோட பெரிய ப்ளஸ் என்னன்னா அப்டேட் டேரக்டாக இருப்பார் சாஃப்ட்வேர் அப்டேட் ஆக்டர் மாதிரி அப்டேட் ஆக்டர் இருப்பார் ரஜினிகாந்த் இளையராஜா அவர்களோட தனிப்பட்ட முறையில் நட்பு இருக்குது ஒரு காலகட்டங்களில் இளையராஜா கொஞ்சம் டவுன் ஆகி அப்படியே ஏறோம்மா வரப்போ அங்கே போயிட்டார் அதுக்கு அப்புறம் கேஸ் சுரேஷ்குமார் சுரேஷ் கிருஷ்ணா பண்ணிட்டு அதுக்கு பிறகு பூசை வரக்கூடிய பசங்களோடு சேர்ந்து ஜாயின் பண்ணி படம் பண்ணிட்டார் தன்னை அப்டேட் பண்ணிக்கிறார்ல அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லை நீங்கள் இருக்குது பல ஹீரோவுக்கு அவர் தானே காம்படேட்டராக இருக்கிறார் இந்த வயசில் அதெல்லாம் வந்து அவர் கெஸ் பண்ண தெரியும் அவருக்கு நம்ம இந்த கதை சரியாக வரும் வராது அப்படின்னு அதனால தான் ஐம்பது வருஷமா அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார் ஸோ கண்டிப்பா அப்போ டபுள் ட்ரீட் இருக்குன்னு வேணா வச்சு கண்டிப்பாக டபுள் ட்ரீட் இருக்கு ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கூலி வந்துச்சுன்னா அது வேற லெவலில் இருக்கும் ரஜினி சாரோட கரியர்லேயே ஒரு பெஸ்ட் ஃபிலிம் பெரிய படமாக இருக்கும் நல்ல படமாக இருக்கும் ஓகே சார் அடுத்து என்ன அப்டேட் வரப்போகுது ரஜினி சார் சம்பந்தப்பட பேசலாம் நன்றி நன்றி